Namakkal மாவட்டம் வெண்ணாந்தூர் பகுதியில் விறகுக்காக மரங்கள் வெட்டப்படுவதை தடுக்கும் வகையில் இறந்தவர்களின் உடல்களை எரிக்க சாண வரட்டியையே பயன்படுத்தி வருகின்றனர். வெண்ணாந்தூர் அருகில் உள்ள மின்னக்கல் கிராமத்தைச் சேர்ந்த எழுபத்தி ஆறு வயதான கந்தன் என்ற முதியவர் பல ஆண்டுகளாக சாண வரட்டி தயாரிப்பதையே தொழிலாக கொண்டுள்ளார். விறகுக்காக மரங்கள் வெட்டப்படுவதை தடுக்கும் நோக்கத்தோடு இந்த பணியில் ஈடுபட்டு வருவதாக அவர் தெரிவிக்கின்றார். அவரது முயற்சிக்கு ஆதரவளிக்கும் வகையில் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராம மக்கள் விறகுக்கு பதிலாக சாண வரட்டியை பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் சுற்று வட்டார கிராமங்களில் இறந்தவர்களின் உடலை எரிக்க சாண வரட்டியை பயன்படுத்தப்படுகிறது. இதனால் விறகுக்காக மரங்கள் வெட்டப்படுவது தவிர்க்கப்படுவதாக முதியவர் கந்தன் கூறுகிறார்.
மரத்தை வச்சு வெட்டினா மழை பெய்யாது. நல்லா சோகம் இருந்தால் தான் மழை இறங்கும், கால் இறங்கும். அதுக்காக தான் எருமை முட்டை பேஞ்சி தட்டி காய வச்சு விற்கிறேன். நாலு மணி நேரத்தில் சாம்பல் எல்லாம் பூரா சாம்பல் பொடிஞ்சு போயிடும்.